அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஏற்படலாம் என ஒரு வாரத்துக்கு முன்பாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த காணொலியை பேசக்கூடிய இந்த நேரம் வரை காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலாகி இருக்கின்றது. அமுலாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதற்கான எந்த செய்தியும் வெளியாகவில்லை. அடுத்து இஸ்ரேலுக்கு மீண்டும் அமெரிக்கா இராணுவ உதவிகளை வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டிருக்கின்றார்கள். ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் அந்நாட்டு ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்துக்கள் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படலாம் என பலரும் எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் கடந்த வாரமே டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த சூழ்நிலையில் இந்த வாரத்தின் முற்பகுதி, அதாவது திங்கட்கிழமை, ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்படலாம், ஒரு அமைதி நிலவும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இன்று புதன்கிழமை, இன்னும் 2 நாட்களில் வார இறுதியை எட்டும் சூழ்நிலையில் கூட காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக பெரும் கேள்விக்குள்ளாக இருக்கின்றன. இருந்தபோதிலும் கத்தாரில் இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகளும் ஹமாஸ் தரப்பினரும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்பது குறித்து எந்த விதமான ஒரு சாதகமான செய்தியும் வெளியாகவில்லை. ஆனால் அமெரிக்காவும் மீடியேட்டர் மத்தியஸ்தம் செய்யக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் பேச்சுவார்த்தையில் முன்னேறி கொண்டிருக்கின்றோம், முன்னேற்றம் அடைந்து விட்டோம், விரைவில் ஒப்பந்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 2 மாதமாகவே அவர்கள் இதைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே எந்த ஒரு ஒப்பந்தமும் கச்சாத்திடப்படவில்லை என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேலுக்கு புதிய D-19 இராணுவ புல்டோசர்களை அனுப்பியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 15க்கு மேற்பட்ட இராணுவ புல்டோசர்கள் D-19 அனுப்பப்பட்டிருப்பதாக அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளையும் கட்டிடங்களையும் அவர்களுடைய கலாச்சார மையங்களையும் இடித்து தரைமட்டமாக்குவதற்கும் காசாவில் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளை இடித்து தரைமட்டமாக்குவதற்குமே இந்த D-19 புல்டோசர்கள் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே காசாவிலும் மேற்கு கரையிலும் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளை இடித்து அகற்றுங்கள், இடித்து தரைமட்டமாக்குங்கள் என்பதற்கு ஆதரவை வழங்கும் முகமாகத்தான் அமெரிக்கா இந்த புல்டோசர்களை வழங்கி இருக்கின்றது என்று நாங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதைப் போல என்று சொல்வார்கள். ஏற்கனவே அவர்கள் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களின் குடியிருப்புகளை காசாவில் அழித்து முடித்துவிட்டு தற்போது மேற்கு கரையிலும் ஆயிரக்கணக்கான வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். இடிப்பவனை தடுப்பதை நிறுத்திவிட்டு நீ இன்னும் வேகமாக இடி என்று சொல்லி புல்டோசர்களை வழங்கியிருக்கின்றார்கள் அமெரிக்காவினுடைய இராணுவத்தினரும் அமெரிக்க அரசும். இந்த அமெரிக்கா தான் மத்திய கிழக்கில் அமைதியை கொண்டு வரப்போகின்றது என அரபுலக நாடுகள் கூறுவதுதான் வேடிக்கையிலும் பெரிய வேடிக்கையாக இருக்கின்றது.
அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தை அல்லது அணுசக்தி பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என அப்பாஸ் அரக்ஷியிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இஸ்ரேல் வேண்டுமென்றே திட்டமிட்டு அமெரிக்கா ஈரான் இடையிலான ராயதந்திர முன்னேற்றத்தை கொடுமையான தாக்குதலின் மூலம் நாசப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு ஆழ்ந்த துரோகம் மட்டுமல்ல, இஸ்ரேல் தன்னுடைய சுயநலனுக்காக போரை வலிந்து திணித்து ஈரான் மீது அமெரிக்கா ஈரானுக்கு இடையில் ஏற்பட்ட ராயதந்திர உறவை முற்றாக சீர்குலைத்திருக்கின்றார்கள். டெல் அவிவ் அமெரிக்காவை போருக்குள் இழுத்துவிட்டிருப்பதால் வாஷிங்டன் மீதான ஈரானின் நம்பிக்கை முற்றாக சிதைந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் வகையில் அமெரிக்கா ஏதாவது வேலைகளை செய்வார்களா என்பதை நாங்கள் எதிர்பார்ப்பதாக அப்பாஸ் அரக்ஷி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர்கள் இன்னமும் போரை நிறுத்துவார்கள், காசாவில் ஒப்பந்தத்தை கொண்டு வருவார்கள், ஈரான் விடயத்தில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவார்கள் என்று உலகம் எதிர்பார்த்தாலும் ஆனால் அவர்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் அதற்கு எதிர்ப்பக்கத்தில் தான் அமைந்திருப்பதை ட்ரம்பினுடைய நகர்வுகளும் நெதன்யாகுனுடைய ட்ரம்ப் நகர்வுகளும் தெளிவாக காட்டுகின்றன. அதேபோல அமெரிக்காவில் பெஞ்சமின் நெதன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்பும் சந்தித்து இரண்டு இனப்படுகொலையாளிகளும் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி நேற்றைய தினம் சவுதி அரேபியாவின் தலைநகருக்கு சென்று சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானையும் சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் முகமது பின் சல்மானுடைய மகன் இருவரையும் சந்தித்து பிராந்திய முன்னேற்றங்கள் குறித்தும் இருதரப்பு உறவுகள் குறித்தும் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் உடனான டெஹ்ரானின் வான்வெளி போருக்கு பின்னர் சவுதி அரேபியாவுக்கு ஈரானின் உடைய வெளிவிவகார அமைச்சர் மேற்கொண்ட முக்கியத்துவம் மிக்க விஜயமாக இது பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது பல்வேறுபட்ட விடயங்களையும் பிராந்தியத்தினுடைய அமைதி குறித்தும் பிராந்தியத்தில் வேண்டுமென்றே மேற்கொள்ளப்படும் ஆத்திரமூட்டல்கள், இந்த பிராந்தியத்தில் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டல்களை மேற்கொள்வார்கள் என்று சொன்னால் அது இஸ்ரேலை விட வேறு யாரும் கிடையாது. எனில் வேண்டுமென்றே யுத்தங்களை தொடங்கி தன்னுடைய அரசியலுக்காக தங்களுடைய இஸ்ரேல் மற்றவர்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பதற்காக தொடர்ந்தும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தை ஒரு ஸ்திரமற்ற தன்மைக்குள் வைத்திருப்பவர்கள் யூதர்கள், இஸ்ரேலியர்கள். எனவே இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரமற்ற தன்மைக்கு யார் காரணம் என்பது குறித்தும் பேசியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். 12 நாள் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு மறைமுகமாக சவுதி அரேபியா உதவி இருக்கலாம், உதவி இருக்கின்றார்கள் என்ற விவரங்கள் வெளியாக இருந்தன. அது தொடர்பான சந்தேகங்கள் வெளியாக இருந்தாலும் கூட இம்முறை ஈரான் அரபுலக நாடுகளை ஒன்றிணைப்பதற்கு அல்லது இஸ்லாமிய நாடுகளை மிக பெரிய அளவில் மீண்டும் ஒருங்கிணைப்பதற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரயத்தனத்தை மேற்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அஜர்பையான் இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதலின் போது உதவி இருந்தார்கள் என வெளிப்படையாக செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் ஈகோ மாநாட்டுக்கு சென்ற ஈரானினுடைய ஜனாதிபதி பெஷாஸ்கியன் நேரடியாக அஜர்பைஜானுக்கு சென்று அங்கு முக்கியமான கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அஜர்பைஜானுடைய ஜனாதிபதியுடனும் அவர் மிக முக்கியமான உரையாடலை மேற்கொண்டிருந்தார். இது ஈரான் மிக பொறுமையாக இம்முறை அரபுலக நாடுகளை ஒன்றிணைப்பதற்கு, இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைப்பதற்கு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஈரான், எகிப்து, ஜோர்டான் போன்ற பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் காசாவிலும் பிராந்தியத்திலும் ஸ்திரமற்ற தன்மைக்கு இஸ்ரேல் காரணம் என்பதை விளக்கி ஒரு ராயதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை அவர்கள் ஒரு ஆவணத்தை அனுப்பியிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எகுட் ஒல்மர்ட் அவர்கள் இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றுக்கு வெளியிட்ட ஊடக நேர்காணல் இன்று மிகப்பெரிய பரபரப்பான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் 12 நாள் மோதல் இடம்பெற்ற போது உண்மையில் இஸ்ரேலிய அரசாங்கமும் இஸ்ரேலியர்களும் ஈரானிய ஏவுகணை தாக்குதலினால் பயந்து நடுங்கி இருந்தார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கர்கள், பாதுகாப்பு அறைகளை விட்டு 2-3 தினங்கள் வெளியே வரவே இல்லை என்ற ஒரு தகவலை போட்டுடைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதிகள், அமைச்சர்கள், முக்கிய அரசியல் புள்ளிகள் கூட வெளியே வராமல் பங்கர்களுக்குள்ளேயே பல மணி நேரம் பதுங்கி இருந்தார்கள். எச்சரிக்கைகள் விலக்கப்பட்டதன் பின்னர் கூட பதுங்கி இருந்தார்கள் என்று ஒல்மர்ட் பிரபல ஊடகத்திடம் நேர்காணலில் தெரிவித்திருக்கின்றார். தான் இன்னமும் பதவியில் இருந்திருந்தால் மோதலுக்கு பதிலாக ஈரானை நேர்மறையான பாதையில் தான் நட்புறவு கொண்டு பிரச்சனைகளை தீர்த்திருப்பேன். ஈரானுடன் எந்த ஒரு போரையும் தவிர்த்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு பாதகமற்ற நிலைமையை ஏற்படுத்தி இருப்பேன் என்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஈரானினுடைய ஏவுகணைகளை இஸ்ரேலினாலும் அமெரிக்காவினாலும் தடுக்க முடியவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அயன்டோம்கள் அங்கு பொருத்தப்பட்டிருந்தன. அமெரிக்காவுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் செயலில் இருந்தன. இதை மீறி இவ்வளவு பெரிய சேதங்களை ஈரானிய ஏவுகணைகள் ஏற்படுத்தியிருந்தால் இன்னமும் ஒரு தாக்குதல் நடைபெற்றாலும் இதே பாதுகாப்பு கருவிகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் தான் இஸ்ரேலுக்குள் இருக்கின்றன. அவற்றை மீறி மிகப்பெரிய பேரழிவை தம்மால் ஏற்படுத்த முடியும் என்பதை ஈரான் மீண்டும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டிருப்பதும் IDFும் இஸ்ரேலிய அரசாங்கமும் சேத விவரங்களை குறைத்து மதிப்பிட்டாலும் உள்ளக தகவல்களின் அடிப்படையில், இராணுவத்தினரினுடைய உள்ளக தொடர்பாளர்களின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் IDF தளங்கள் தாக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வி. ஓரிகான் மாநில அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகம் கூட இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள் மிகப்பெரிய இழப்புகளையும் உயிரிழப்புகளையும் சந்தித்திருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு விடயத்தை அவர் துல்லியமாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் இந்த போரில் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கு கூட அஞ்சாமல் போரிடுவதற்கு அங்கு மிகப்பெரிய அளவிலான ஆதரவை இந்த ஆட்சி பெற்றிருக்கின்றது என்ற ஒரு கருத்தையும் அவர் உடைத்திருக்கின்றார். தற்போதைய பிரதமர் நெதன்யாகுவும் ட்ரம்பும் மேற்கத்திய ஊடகங்களும் அயதுல்லா அல் கமேனிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவில்லை, இந்த போர் மேலும் ஆதரவை சிதைத்து விட்டது, அந்த ஆட்சி கவிழ்ந்து விடப் போகின்றது, தாங்கள் நடத்திய தாக்குதல்களுடன் முற்றாக கமேனி தப்பியோடி விடுவார், சரணடைந்து விடுவார் என்றெல்லாம் பல கதைகளை கூறியிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர், ஒரு அனுபவம் வாய்ந்த பல வருடம் இஸ்ரேலை ஆண்ட பிரதமர் எகிட் ஒல்மர்ட் கூறுகின்றார், ஈரானில் மக்கள் மிகப்பெரிய ஆதரவை அந்த புரட்சிகர இராணுவத்திற்கும் அரசுக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். தற்போது கூட ஒரு போர் ஏற்பட்டால் ஈரான் மக்கள் மிகப்பெரிய அளவில் போரில் பங்கெடுப்பதற்கும் எந்த ஒரு எல்லைக்கு செல்வதற்கும் தயாராக இருப்பதாக அவர்களுடைய கருத்துக்களிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருப்பதான ஒரு அதிர்ச்சி கலந்த அச்சத்தையும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த செய்திகள் மிக முக்கியமாக நடைபெற்று கொண்டிருக்க, இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலம் கரு மாவட்டத்தின் பானுதா கிராமத்தில் இந்திய விமானப்படையினுடைய அதிஉயர் போர் விமானம் ஜாக்குவார் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறி இருக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணங்கள் இன்னமும் வெளியிடப்படவில்லை. விசாரணைகள் நடைபெற்று வருவதாக இந்திய விமான ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த விபத்தில் 2 விமானி உட்பட இருவர் பரிதாபகரமாக கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்திய விமானப்படையின் மிக முக்கியமான ஜாக்குவார் விமானம் இந்த விபத்தினூடாக இழக்கப்பட்டிருக்கின்றது. இது தற்செயலான விபத்தா அல்லது ஏதாச்சும் சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பது குறித்த விசாரணைகளையும் தாம் ஆரம்பித்திருக்கின்றோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பிரான்ஸ் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான மார்ஷேயில் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை மாலை நிலவரப்படி 9 தீயணைப்பு வீரர்கள், 22 போலீஸ் அதிகாரிகள் உட்பட 110 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என பிரான்சினுடைய உள்நாட்டு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மார்சே பகுதியில் தொடர்ச்சியாக தீ பரவி வருவதால் அதை கட்டுப்படுத்துவதற்கு 800க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களும் ஹெலிகாப்டர்களும் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் தீயை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.